புதுச்சேரியில் குப்பை சேகரிக்கும் பணியில் கிரீன் வாரியர் நிறுவனம் ஈடுபட்டு வருகிறது. இந்நிறுவனத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். இங்கு பணிபுரியும் சூப்பர்வைசர்கள் துப்புரவு பணியாளர்களிடம் மாதந்தோறும் மாமூல் கேட்டு பெறுவதாக நிறுவனத்தின் நிர்வாகத்திற்கு புகார் சென்றுள்ளது. உருளையன்பேட்டை தொகுதியில் பணிபுரிந்த சூப்பர்வைசர் அப்பகுதியில் உள்ள ஓட்டல்கள், கடைகள் போன்றவற்றில் மாதந்தோறும் மாமூல் பெற்றதற்காகவும் தூய்மை பணியாளர்களிடம் பணம் கேட்டு மிரட்டியதற்காகவும் தொகுதி எம்எல்ஏவின் அறிவுறுத்தலின் பேரில் கிரீன் வாரியர் நிறுவனம் அந்த சூப்பர்வைசரை டிரான்ஸ்பர் செய்துள்ளது. இதனால் சூப்பர்வைசர் சரவணன் என்பவர் அனைத்து சூப்பர்வைசர்களிடமும் பணியை செய்ய வேண்டாம் என்றும் நிர்வாகம் நாம் சொல்வதை தான் கேட்க வேண்டும், அப்போதுதான் நாம் கேட்பது கிடைக்கும் என்றும் கூறியுள்ளார். இதனால் சூப்பர்வைசர் தூண்டுதலின் பேரில் ஓட்டுநர்கள் வாகனங்களை இயக்க வேண்டாம் என்று மற்ற சூப்பர்வைசர்கள் கூறியுள்ளனர். அதன் பேரில் இன்று காலை ஓட்டுநர்கள் அனைவரும் வாகனங்களை இயக்காமல் மேட்டுப்பாளையம் பகுதியில் போராட்டம் நடத்தினர். போலீசார் மற்றும் நிர்வாகம் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது ஓட்டுநர்கள் அனைவரும் தங்களுக்கு போதிய சம்பளம் வழங்கப்படவில்லை எனக் கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தால் புதுச்சேரியில் இன்று காலை குப்பைகள் சேகரிக்கும் பணி முடங்கியது.